வருவது யார்?
சர்ரக் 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 சர்ரக். என்ன சத்தம் இது? ஆந்தை தன் பெரிய கண்களை உருட்டி உருட்டி பார்த்தது. அதற்குத்தான் மிக மெல்லிய ஒலி கூட தெளிவாக கேட்குமே. காதை தீட்டிக்கொண்டு கேட்டது. சத்தம் கேட்டு முயல் அதிர்ந்தது. பொந்துக்குள் புகுந்து கொண்டது. தலையை மட்டும் வெளியே நீட்டி பார்த்தது.
பாம்பும் சத்தத்தை கேட்டது. சட்டென்று தலையை தூக்கி படம் விரித்தது. சுற்றும் முற்றும் பார்த்தது. சர்ரக் சர்ரக். சத்தம் மெல்ல அருகே நெருங்கியது.
பச்சோந்தியும் சத்தத்தை கேட்டது. அதுதான் தந்திரமாக ஒளிந்து கொள்ளுமே. உடனே தன் நிறத்தை மாற்றியது. இலைகளுக்குள் இலையாக தோன்றியது. வண்ணத்துப் பூச்சி தன் சிறகுகளை படபடவென அடித்தது. பிறகு சிறகுகளை மடக்கி வைத்து கொண்டது. பூக்களுக்கு இடையே அசையாமல் அமர்ந்தது. அதுவும் பூவின் இதழைப் போல தோன்றியது. ஊர்ந்து கொண்டிருந்த நத்தை நின்றது. உடலை ஓட்டுக்குள் இழுத்து கொண்டது. கல்லோடு கல்லாக கிடந்தது. சர்ரக் சர்ரக். முள்ளம்பன்றி உடலை சிலிர்த்தது. முட்களை நிமிர்த்தி தயாராக நின்றது. நடந்து கொண்டிருந்த நண்டு வலைக்குள் மறைந்தது. இலையில் அமர்ந்து பாடிக்கொண்டிருந்த தவளையும் சத்தத்தை கேட்டது. ஒரே தாவலில் தண்ணீரில் குதித்து விட்டது. சர்ரக் சர்ரக். சத்தம் நெருங்கிக் கொண்டே வந்தது. சத்தம் வந்த திசையையே எல்லாம் பார்த்து கொண்டிருந்தன. அந்த வளைந்த பாதையில் யார் வருகிறார்கள்? ஓ, நம் பூரான் தான். அதன் ஒவ்வொரு காலிலும் ஒரு செருப்பு. நடக்கத் தெரியாமல் நடந்து வந்து கொண்டிருந்தது.